அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல ஸ்ரீ சத்குரு சாய்நாதரின் அருளோடும் வராகி அன்னையின் அருளோடும் நம் வேண்டுதல்கள் அனைத்தும் நிச்சயம் நிறைவேறும் நம்பிக்கையுடன் தொடர்ந்து வழிபட்டு கொண்டே வாங்க. இன்றைய பதிவு உங்கள் அனைவருக்குமே மிகவும் பலன் தரக்கூடிய அற்புதமான ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான பதிவுங்க. பூஜை பண்ணணும், விரதம் இருக்கணும், நம்பர் சொல்லணும் அப்படின்னு எதுவுமே கிடையாது. நம்பிக்கையோட நான் இன்னைக்கு சொல்லக்கூடிய இந்த ஒரு ஏஞ்சல் கூறிய நம்பரை உங்களுடைய விரலில் எழுதும்போது நிச்சயமாக உங்களுடைய எந்த ஒரு விருப்பத்தையும் அது நிறைவேற்றி கொடுக்கும். எந்த ஒரு விருப்பமும் இதுவரைக்கும் நிறைவேறலை அப்படின்னாலும் சரி, முழு நம்பிக்கையோட இந்த நம்பரை உங்கள் கையில் எழுதும்போது நிச்சயமாக உங்களுடைய பிரார்த்தனையை நீங்கள் என்ன கேட்டீங்களோ அதை இந்த ஒரு தேவதைக்குரிய நம்பர் நடத்தி கொடுக்கும். அது என்ன அப்படின்னு நம்ம பார்க்க போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் பண்ணிக்கோங்கம்மா. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல்லைக்கானை கிளிக் பண்ணுங்கள். என்னோடய பதிவுகள் உங்களுக்கு பலனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்கம்மா. நம்ம சேனலில் நிறைய மிராக்கல் நம்பர், சுவிட்ச் வேர்டு, அதே போல் மந்திரங்கள் கொடுத்துருக்கேன். நிறைய பேருக்கு அது பலன் கொடுத்துருக்கு. அதே போல் தான் இன்றைக்கி சொல்லக்கூடிய இந்த ஒரு நம்பர் உங்கள் வாழ்க்கைக்கு தேவையான உங்களுடைய விருப்பத்தை பூர்த்தி செய்யக்கூடிய அற்புதமான நம்பர். பூஜை, விரதம், மந்திரம் அப்படின்னு எதுவுமே கிடையாதுங்க. உங்களுடைய கையில் தான் நீங்கள் எழுத போகிறீங்க. அதாவது நீங்கள் இதை நான்வெஜ் சாப்பிட்டாலும் எழுதலாம், மாதவிடாய் காலத்திலையும் தாராளமாக எழுதலாம். எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் எதுவுமே கிடையாது. ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் யார் வேண்டுமென்றாலும் எழுதலாம். இதற்கு உங்களுக்கு தேவைப்படுறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, க்ரீன் கலரில் இருக்கக்கூடிய பென், பென் இல்லாத பட்சத்தில் மார்க்கர், ஸ்கெட்ச் பென் எதுவாக இருந்தாலும் சரி, உங்கள் உடம்புல இருக்கக்கூடிய இடது கையில் இருக்கக்கூடிய கட்டை விரலுக்கும் பக்கத்தில் இருக்க பாருங்கள் ஆள்காட்டி விரல், அந்த விரலில் தான் நீங்கள் இந்த நம்பரை எழுத போகிறீங்க. இந்த நம்பர் பார்த்திங்கன்னா பிரபஞ்ச சக்திகளை கிரகிக்கக்கூடியது. அதே போல் நம்மளுடைய எண்ணங்களை கிரகித்து நம்ம என்ன கேட்குறோமோ அதை கொடுக்கக்கூடியது. முதல்ல சின்ன சின்ன விஷயத்திற்கு இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அது உங்களுக்கு நடந்ததுக்கப்புறம் கொஞ்சம் பெரிய வேண்டுதலுக்காக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இந்த நம்பரை நம்ம எப்பொழுது எழுதணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நம்பரை காலையில் பார்த்தீங்கன்னா 11 மணிலேருந்து 4 மணிக்குள்ளே எப்பொழுது உங்களுக்கு நேரம் கிடைக்குதோ அப்பொழுது உங்கள் விரலில் நீங்கள் எழுதலாம். சப்போஸ் உங்களுக்கு காலையில் நேரம் இல்லை அப்படின்னீங்கன்னா இரவு வரக்கூடிய 9லேருந்து 12 மணிக்குள்ளே நீங்கள் உங்கள் கையில் எழுதலாம். இந்த ரெண்டு நேரத்தில் உங்களுக்கு எப்பொழுது நேரம் இருக்கோ அப்போ எழுதுங்க. ஒரே நேரமாக இருக்கணும். காலையில் எழுதுனீங்கன்னா காலையிலே எழுதணும், மாலை நேரத்தில் எழுதுனீங்கன்னா மாலை நேரத்தில் இதை நீங்கள் எழுதணும். அதால் உங்களுடைய உடம்புல இடது பக்கம் இருக்கக்கூடிய கையில் கட்டை விரலுக்கும் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆள்காட்டி விரலில் தான் இந்த நம்பரை நீங்கள் எழுத போகிறீங்க. அது என்ன நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 969 இந்த ஒரு நம்பரை தான் எழுத போகிறீங்க. இந்த நம்பர் பார்த்திங்கன்னா மிகவும் அற்புதமான பலனை கொடுக்கக்கூடியது, மிகவும் அற்புத சக்தி வாய்ந்த நம்பர். இதை பார்க்கும்போது 3 நம்பராக உங்களுக்கு தெரியும், ஆனால் இது ஒரே நம்பர் தான். அதாவது நீங்கள் 9 வந்து நீங்கள் திருப்பி போட்டாலும் 6 போல தெரியும். அதாவது ஒரே நம்பருடைய தோற்றத்தை பெற்றிருக்கிற இந்த நம்பர் பார்த்திங்கன்னா பிரபஞ்ச சக்திகள் நிறைந்தது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு.
இது வந்து நம்மளுடைய விருப்பத்தை நமக்கு நிறைவேற்றி தரக்கூடிய நம்பரும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதனால் உங்களுடைய இடது கையில் கட்டை விரலுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆள்காட்டி விரலில் க்ரீன் கலர் பெண்ணால் இந்த நம்பரை எழுதிக்கோங்க. இதை வந்து நீங்கள் எத்தனை நாட்களுக்கு எழுதணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் 9 நாட்களாவது இந்த நம்பரை உங்கள் கையில் எழுதணும். இந்த நம்பர் எழுதிய பிறகு எத்தனை நேரத்துக்கு கையில் இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரம் உங்கள் கையில் இருந்தால் போதும். அதுக்கப்புறம் அழிஞ்சிட்டுனா விட்டுடுங்க. நீங்கள் ஒரே ஒரு முறை இந்த நம்பரை எழுத போகிறதுக்கு முன்னாடி உங்களுடைய விருப்பம் என்னவோ, உங்களுக்கு என்ன வேண்டுமோ அதை மனசில் நினச்சிட்டு இந்த நம்பரை எழுதுங்க, அவ்வளோதான். இந்த நம்பர் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய விருப்பத்தை 1 மணி நேரத்துலையும் நிறைவேற்றலாம், இல்லை 9 மணி நேரத்துலையும் நிறைவேற்றலாம், இல்லை 9 நாட்களுக்கு பிறகும் நிறைவேற்றலாம். ஆனால் நம்பிக்கையோடு நீங்கள் ஒரு ரூபா கூட செலவு பண்ண போகிறதில்ல, மந்திரம் சொல்ல போகிறதில்ல, எதுவும் செய்ய போகிறதில்ல. ஜஸ்ட் உங்கள் கையில் நீங்கள் எழுதி தான் வைக்க போகிறீங்க. முழுக்க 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 நம்பிக்கையோடு எழுதுனா மட்டும்தான் இந்த நம்பர் உங்களுக்கு வேலை செய்யும். அதனால் நம்பிக்கையோடு இதை நீங்கள் எழுதுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா 9 நாட்களுக்குள்ளே உங்களுடைய பிரார்த்தனை நிறைவேறலை அப்படின்னா 18 நாட்கள் தொடர்ந்து எழுதுங்க. சப்போஸ் 18 நாட்களும் நிறைவேறலைன்னா 27 நாட்கள் வெறும் இந்த நம்பரை மட்டும்தான் எழுத போகிறீங்க. அதாவது 9 இல்லைன்னா 18 இல்லைன்னா 27 நாட்கள் தொடர்ந்து எழுத போகிறீங்க. நான் சொன்ன நேரத்தில் எழுதுங்க. ஒரு அரை மணி நேரம் மட்டும் உங்கள் கையில் இருந்தால் போதும். அதுக்கப்புறம் அழிஞ்சிட்டா ஒன்றும் கவலை கிடையாது, அதை அப்படியே விட்டுடுங்க. அர்ஜென்ட்டாக பணம் தேவைப்படுது அப்படின்னாலும் இதை நீங்கள் தாராளமாக செய்யலாம். இல்லை நீங்கள் வந்து ஏதாவது ஒரு இன்டர்வியூ அட்டன் பண்ணியிருக்கீங்க, அதில் செலக்ட் ஆகணும், நீங்கள் நினைத்த வேலை கிடைக்கணும் அப்படின்னாலும் நீங்கள் செய்யலாம். எந்த ஒரு விருப்பத்தையும் இந்த ஒரு நம்பர் நிறைவேற்றி தரும். இந்த நம்பரை எழுத போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு என்ன வேண்டுமோ அதை மனசில் நினச்சிக்கோங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா உங்கள் குலதெய்வத்திற்கும் உங்கள் இஷ்ட தெய்வத்திற்கும் பிரபஞ்சத்திற்கும் நன்றியை சொல்லிடுங்க. இந்த ஒரு வேண்டுதல் எனக்கு நிறைவேறத்துக்காக இந்த நம்பரை என்னுடைய கையில் எழுதுகிறேன். கண்டிப்பாக என்னுடைய இஷ்ட தெய்வமும் பிரபஞ்சமும் என்னுடைய குலதெய்வமும் நிச்சயமாக இந்த நம்பர் மூலயமாக என்னுடைய விருப்பத்தை நீங்கள் நிறைவேற்றி தருவீங்க அப்படின்னு மனதார நீங்கள் பிரார்த்தனை பண்ணிவிட்டு இந்த நம்பரை எழுதிட்டே வாங்க. சில பேருக்கு உடனடியாக நடக்கலாம், சில பேருக்கு கொஞ்சம் தாமதமாகலாம். நீங்கள் வந்து நம்பிக்கையோடு எழுதிங்கன்னா கண்டிப்பாக உங்கள் விருப்பத்தை நிறைவேற்றி தரும். நிச்சயம் நல்ல பலனை கொடுத்தே தீரும். நல்லதே நடக்கும். நன்றி.